செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் முதல் முறையாக 5வது மண்டலம் பகுதியில் அம்ருத்மித்ரா என்ற திட்டத்தில் மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை கொண்டு பூங்காக்களை இயக்கி பராமரிக்கும் பணிகளை 5வது மண்டல குழு தலைவர் இந்திரன் துவங்கி வைத்தார். வானவில் மகளிர் சுய உதவிக்குழுவினர் மற்றும் ஜெயர் மகளிர் சுய உதவிக்குழுவினர் வார்டு எண் 47இல் ஆண்டாள் பூங்கா, வார்டு 48இல் காந்தி பூங்கா, வார்டு 62இல் பாலாஜி நகர் பூங்கா, வார்டு 64இல் சுப்புரையன் பூங்காக்களை இவ்விரண்டு குழுக்களை பூங்காவை இயக்குதல் மற்றும் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் ஆணை வழங்கியதை அடுத்து தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல குழு தலைவர் இந்திரன் கிழக்கு தாம்பரம் காந்தி பூங்காவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த துவக்க விழாவில் கலந்து கொண்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இயக்குதல் மற்றும் பராமரிப்பு பணி ஆணைகளை வழங்கி பணிகளை துவக்கி வைத்தார். இதையடுத்து பூங்கா பராமரிப்பு பணிகளை ஆர்வத்துடன் மேற்கொண்ட மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல உதவி ஆணையாளர் வசந்தி, சுகாதார அலுவலர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் சசிகலா, சாய் கணேஷ், மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் என ஏராளமானோர் பங்கு பெற்றனர்.